பார்வையில் உணவு மூன்று வகை. உணவு மூன்று வகை. முதல் வகை, மனிதர்களுக்கு அதில் எந்த சம்பந்தமும் இல்லை, எந்த சம்பந்தமும் இல்லை. முழுக்க முழுக்க அது ரப்புடைய கட்டுப்பாடு. மரங்களிலே உள்ள கனிவர்க்கங்களைப் போல கனிகள் அல்லாஹுவினுடைய மிக பெரும் கொடைகள். கனிகளை எடுத்து சாப்பிடலாம். யார் எங்கு வைத்திருந்தாலும் சரி, அந்த தோட்டமோ விதை விதைத்ததோ விவசாயம் செய்ததோ, அது முஷ்ரிக்காக இருக்கட்டும், யகூதியாக இருக்கட்டும், நசரானியாக இருக்கட்டும், முஸ்லிமாக இருக்கட்டும், ஏன் கடவுள் இல்லை என்று சொல்பவனாக இருக்கட்டும், தீனே இல்லாதவனாக இருக்கட்டும், யார் விதைத்தாலும் சாப்பிடலாம். பழங்கள் நூறு சதவீதம் பியூர் ஹலால், எந்த நாட்டிலும் எந்த தேசத்திலும். இரண்டாவது வகை உணவு இருக்கிறது. அது நேரடியாக பழங்களைப் போல் இறைவனின் கொடை அல்ல. மனிதர்களுக்கு சில தொடர்பு உண்டு, மனிதர்களின் சில முயற்சி உண்டு. கோதுமையை அரைத்து மாவாக்குகிறோம். மாவு என்பது நேரடியாய் பழத்தை போல ரப்பு கொடுத்ததல்ல, கோதுமை அவன் கொடுத்தான், அரைக்கிற பொறுப்பு மனிதனுடையது. திராட்சையை ஜைத்தூன் பழத்தை அவன் கொடுப்பான், ஜூஸாய் பிழிவது மனிதனுடையது. இந்த மாதிரி மனித செயல்பாடுகளில் கொஞ்சம் முயற்சி இருக்குமானால் இதுவும் பிரச்சனை இல்லை. முந்தைய வகையைப் போல, பழங்களைப் போல யார் பிழிந்தாலும் யார் மாவரைத்தாலும், யகூதியோ நசரானியோ முஷ்ரிக்கோ காபிரோ யார் அரைத்தாலும் அந்த மாவை சாப்பிடலாம். இது இரண்டாவது வகை. மூணாவது வகை, அதுவும் மனிதர்களுடைய முயற்சியும் அவர்களுடைய தொடர்பும் இருக்கிறது, ஆனால் அறுப்பது சம்பந்தப்பட்டது. இதிலே தான் islam சட்டம் கொண்டு வருகிறது. ஆடு மாடு ஒட்டகம் போன்றவை அறுக்கிற போது அது ஹலாலாக இருந்தால் மட்டும்தான் சாப்பிட முடியும். எனவே எல்லாரும் அறுத்ததை சாப்பிட முடியாது, அல்லாஹ் தடுத்ததை சாப்பிட முடியாது. ஹலால் செய்யப்படுதல் என்றால் என்ன? ஒன்றும் இல்லை, பெரிய மலையை பிடித்து இருக்கிற வேலையெல்லாம் இல்லை. அது கோழியோ ஆடோ மாடோ ஒட்டகமோ, அறுப்பவன் முஸ்லிமாக இருப்பான், அறுப்பவன் பிஸ்மில்லா சொல்லுவான், அறுப்பவன் கூடவே அல்லாஹு அக்பர் சொல்லுவான், அறுப்பவன் கழுத்தில இருக்கிற மூன்று நரம்பு துண்டிக்கும் வண்ணம் அறுப்பான். உணவு குழாய், இரத்த குழாய், மூச்சு குழாய் மூன்றும் அறுபட வேண்டும். கெடாவட்டு என்கிற பெயரில் ஒரே வெட்டு வெட்டி துண்டாக்குகிற அந்த முறை ஹலால் அல்ல. இந்த மூன்றும் சேர்ந்து அறுக்கப்படுகிற போது முழுமையாய் ரத்தம் வெளியேறும்.
மூன்று குழாய்களின் வழியாகவும் இரத்தம் வெளியேறும். இவ்வாறு அறுக்கப்படுகிற போது மட்டும்தான் கால்களை உதறி பிராணி துடிக்கும். ஒரே அடியாக வெட்டப்படுகிற போது அந்த துடிப்பு இருக்காது. அந்த துடிப்பு இரத்தத்தை வெளியேற்றுவதற்கான துடிப்பு. அந்த மூன்று குழாய்கள் வழியாக கால்களை உதறி துடிக்கிற பிராணியின் வழியாய் ஒட்டுமொத்தமாக எல்லா இரத்தமும் வெளியில ஏற்றப்படும். இந்த முறைக்கு ஹலால் முறை என்று பெயர். இவ்வாறு அறுக்கிற muslim பெரும்பாலும் அவன் தொழுகிற கிபிலாவினுடைய திசையை நோக்கி நிற்பான். என்ன நடக்கிறது? எல்லா இரத்தமும் வெளியே போகும். நீங்கள் ஹலால் என்பது வெறுமனே மத வழிபாடு அல்ல, சயின்ஸ் அதுதான், ஹெல்த் அதுதான் என்பதற்காக சொல்லுகிறோம். இரத்தம் தேங்கன பிராணியை சாப்பிடுவதால் புற்றுநோய் ஆபத்து இருக்கிறது என்பதெல்லாம் மருத்துவ கண்டுபிடிப்பு. பிரிட்டிஷ் ஃபார்ம் அட்வைசரி கவுன்சில் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஹலால் செய்யப்படாத பிராணிகளினுடைய இறைச்சிகளை எடுத்து ஆய்வு செய்து வெளியிட்ட முடிவு பிரிட்டிஷ் ஃபார்ம் அட்வைசரி கவுன்சில் சொல்லுகிறது, புற்றுநோய் உட்பட நிறைய கிருமிகளும் தொற்றுகளும் வாய்ப்பு, அபாய வாய்ப்பு அதுல இருக்கிறது. முழுமையாய் ரத்தம் வெளியேற வேண்டும். எனவே ஹலால் என்பது வழிபாடு அல்ல, ஹலால் என்பது வெறுமனே முஸ்லிமுக்கானதல்ல. ஹலால் என்பது சுத்தமான இறைச்சி, ஹலால் என்பது பியூரான இறைச்சி, ஹலால் என்பது நோய்களை விட்டும் ஆரோக்கியத்தை தரக்கூடிய இறைச்சி. செத்து போனதை சாப்பிட வேணாம்னு சொல்றது அதனால தான். பிளட்டு உள்ளேயே இருக்கும். எங்காவது கொம்படிபட்டு செத்தவை, நிலத்தில் விழுந்து செத்தவை, பிற பிராணியால் தாக்கப்பட்டவை, அப்படியே ரத்தம் உள்ள இருக்கும். முழுமையாக ரத்தம் வெளியேறுவது என்பது நாம் சொல்லுகிற இந்த இஸ்லாமிய முறைப்படி அறுக்கப்பட்டால் மட்டும்தான். கிருமிகள் எல்லாம் வெளியே போய்விடும். எனவேதான் இறந்து போனவைகளை சாப்பிட வேண்டாம்.